வணக்கம், நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வந்திருக்கேன். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா பாண்டரமடம் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து சவுக்கு வந்து ஒரு 2 ஏக்கர் சவுக்கு வந்து விவசாயம் பண்ணுறாங்க. 2 ஏக்கரில் வந்து களை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. பில்லெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு புல்லு வந்து அதிகமாக இருக்குது. சவுக்கு செடியே வந்து மறைச்சிருக்கு. இந்த அளவுக்கு வந்து புல்லு வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து கேட்டாங்க. நம்ம வந்து ஒரு களைக்கொல்லி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த களைக்கொல்லினால என்ன பண்ணுவோம்னா, இந்த பில்லு எல்லாமே செத்துரும். சவுக்குக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது 3 மாதம் சவுக்கு கன்று. இப்போ வந்து ஃபார்மர்ட்டே கேட்டுப்போம் அவங்களோட களை நிர்வாகம் எப்படி, இதுக்கு முன்னாடி களை எடுத்தாங்க, அது எப்படி இருக்குன்றதை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். சரிங்கய்யா.
சவுக்கு எத்தனை ஏக்கருங்க விவசாயம் பண்ணுறீங்க?
என்னது வந்து 2 ஏக்கருங்க.
2 ஏக்கர் விவசாயம் பண்ணுறீங்க.
2 ஏக்கர் விவசாயம் பண்ணுறேன். ஆக்கானி ஆள் வச்சு களை வெட்டி பார்த்தேன், முடியல.
இது ஃபுல்லாக களை வெட்டினதுங்களா?
இது ஃபுல்லாக களை வெட்டினது. ஆளுகளுக்கும் கை வலிக்குது, களை வெட்ட முடியலன்ட்டாலும் ஆள் வரதில்ல, கிடைக்கவும் மாட்டேங்குது.
ஆள் கிடைக்கவே மாட்டேங்குது.
அப்புறம் வந்துட்டு 20 ஆள் வந்து களை வெட்டியிருக்கேன். 6000 ரூபா சம்பளம் கொடுத்துருக்கேன். ஃப்ரீ வேடை இருக்குது.
ஆ இதில் உங்கள்
என்னாலையும் முடியல இது பண்ணேன்.
ஆ
அப்புறமேலுக்கு சுசிலா அவங்க இதுக்கு போனேன் சிலாலில்.
ஆ
அப்புறம் அவங்கள்ட்ட போய் மருந்து இருக்குன்னாங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம்
இதை அடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா எனக்கு ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா மிச்சம்.
ம் மிச்சம், செலவு மிச்சம், களை பில்லு செத்துரும்.
ஆமாம் ஆமாம், செலவு மிச்சம், பில்லு செத்துருங்கிறாங்க.
ம் சரி, ஓகேங்க.
அடித்து பார்ப்போம். சரி,
நம்ம இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு பார்ப்போம், பில்லு எந்த அளவுக்கு செத்து இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
பார்ப்போம் இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து வீடியோவில் நான் க்ளீனாக பேசுகிறேன்.
ம் சரிங்க.
சரிங்க.
2 நாளைக்கு முன்னாடி களைக்கொல்லி அடித்தோம்.
அடித்தோம்.
அடிச்சுட்டு எல்லாம் அடிச்சிட்டிங்களாயா?
பாதி அடித்தோம்.
ம் ம்
டெஸ்ட்டு அடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுட்டு நான் வச்சேன்.
ம் ம்
சூப்பராக எல்லா பில்லும் காஞ்சி போச்சு.
ஆ
அடுத்தபடி அதே கடையிலே மருந்து வாங்கி இன்னும் 1 ஏக்கர் சொச்சத்துக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ இது ஃபுல்லாக இதுதான் அடிக்கிறது இப்போ.
இந்தாண்டியும் அடிக்கிறேன்.
ம்
புல்லு பரவாயில்ல, மருந்து அந்த மருந்து நல்லா வேலை செய்யுது.
நல்லா வேலை செய்யுது.
ஆமாம், விவசாயிகளுக்கு ஒரு எவ்வளோ மிச்சமாகுது.
களை வெட்டு செலவு மிச்சம், ஆள் மிச்சம்.
களை வெட்டு செலவு மிச்சம், ஆள் செலவு மிச்சம், மெனக்கெட்டு மிச்சம், எல்லாமே. துணிஞ்சு என்ன அடிக்கிறவங்களாம் துணிஞ்சு இது இந்த மருந்தை வாங்கி அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
ம் அந்த களைகள் இருக்கிறதுனால கண்ணோட வளர்ச்சிக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது.
வளர்ச்சியும் இப்போ தான் கண்ணு வளருது.
ஆமாம்.
கண்ணு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ இந்த மருந்து அடித்ததுக்கு அப்புறம் கண்ணு நல்லா இருக்குது.
ம் ம்
அதனால தான் மறுபடியும் அதே கடையிலே வாங்கி இப்போ சுத்தத்துக்கும் அடிச்சிட்ருக்கோம்.
ம் ம் சரிங்க.
பரவாயில்லைங்க.
இப்போ மருந்து அடிக்கிறதுனால கண்ணுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்காங்கய்யா?
கண்ணுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கண்ணு சூப்பராக இருக்குது.
ம் ம்
புல்லு மட்டும்தான் சாகுதே தவிர கண்ணுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்
ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு.
ஆமாம் ஆமாம், புல்லு எல்லாம் காஞ்சி போச்சு.
நல்லா காஞ்சிருக்கு.
இனி இந்த புல்லு துளுக்க துள்ள கண்ணு இன்னும் வளர்ந்துடும், பிரச்சனை இல்லை.
ம் ம் சரிங்க, ஓகேங்க, நன்றிங்க.
சரிங்க, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.